தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் தேங்கியுள்ள மழைநீரால் பக்தர்கள் அவதியடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் தற்போது tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. ஆரஞ்சு எச்சரிக்கையை தொடர்ந்து திருச்செந்தூரில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்நிலையில் கோவில் வளாகத்தில் சூழ்ந்துள்ள மழைநீரால் பக்தர்கள் அவதியடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு திருச்செந்தூரில் இருந்து செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். வணக்கம் ஆனந்த், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. tiruchendur பகுதியில் காலை முதல் பெய்து வரும் தொடர் மழையால் tiruchendur கோவிலுடன் சேர்ந்த சிவன் கோவில் வளாகத்துக்குள் புகுந்த மழைநீரால் பக்தர்கள் அவதியடைந்துள்ளனர். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இன்று பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் tiruchendur பகுதியில் அதிகாலை முதலே ஆங்காங்கே பலத்த மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. காலை 10 மணிக்கு மேல் தொடர்ந்து பெய்து வந்த கனமழையின் காரணமாக tiruchendur மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள உடன்குடி, குறும்பூர், காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, ஆத்தூர் உட்பட பல்வேறு பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உப கோவிலான மிகவும் பழமையான சிவன் கோவில் முன்வாசலில் இருந்து உள்ளே உள்ள 2 பிரகாரங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் அந்த கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மாலதி.
ஆனந்தன், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.